அனைவருக்கும் வணக்கம். அவிநாசி தேர் திருவிழா மே அஞ்சாம் தேதி கொடியேற்றத்தோட தொடங்குதுங்க. இந்த சமயத்துல அவிநாசி தேரை பத்தின ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேங்க. நிறைய பேத்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குங்க, சில பேத்துக்கு இந்த விஷயம் தெரியாமையே இருக்கும். நிறைய பேர் இதை கேள்வியும் கூட பட்டிருக்க மாட்டீங்க. முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு சோக நிகழ்வு அவிநாசியில நடந்துச்சுங்க. அப்போ மக்களோட மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன சோக நிகழ்வு அவிநாசியில நடந்துச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோல வந்து சொல்லியிருப்பேங்க. இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. தமிழகத்தோட மூன்றாவது மிகப்பெரிய தேரா இருக்கிறது அவிநாசி திருத்தேருங்க. என்னதான் இது வந்து தமிழகத்தோட மூன்றாவது மிகப்பெரிய தேர் அப்படின்னு சொன்னாலுமே திருவாரூர் தேரோட உயரமும் அவிநாசி தேரோட உயரமும் ஒரே ஹைட்ல தாங்க இருக்குது. ஆனா தேருக்கு மேல கட்டப்படக்கூடிய அந்த கட்டுமானம் தான் திருவாரூர் தேரை பிரம்மாண்டமா காமிக்குதுங்க. அவிநாசி தேரை அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா காமிக்கலீங்க. அதனாலதான் தமிழகத்தோட மூன்றாவது மிகப்பெரிய தேர் அப்படின்னு வந்து அவிநாசி திருத்தேரை வந்து சொல்றாங்க. இப்படிப்பட்ட இந்த பிரம்மாண்ட திருத்தேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் எரிஞ்சு போச்சுங்க. இது வந்து நிறைய பேத்துக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குதுங்க. அதாவது அவிநாசி பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தெரியுங்க, அவிநாசியை தாண்டி வெளியில் இருக்கிற மக்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து தெரியாம இருக்குதுங்க. யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட திருத்தேர் எரிஞ்சுது அப்படின்னா அந்த பகுதி மக்களோட மனசு எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு. அப்படிப்பட்ட ஒரு அரிய கலை சிற்பங்க அவிநாசி திருத்தேர். ஏன்னா அதுல இருக்கிற சிற்பங்கள் அவ்வளோ வேலைப்பாடுடைய சிற்பங்களா இருந்துச்சுங்க. அதையெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தேர் எரிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த பகுதி மக்களோட மனசு எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. தேர் இப்படி எரிஞ்சு போனனால மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே ஏற்பட்டிருக்குதுங்க. அவிநாசி பகுதியில மிகப்பெரிய கலவரமும் நடந்திருக்குதுங்க. அதனால அவிநாசி வந்து தேசிய நெடுஞ்சாலையில இருக்குதுங்க. இப்போ அந்த பகுதியில ஒரு கலவரம் நடந்துச்சு அப்படின்னா போக்குவரத்தை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத எல்லாருக்குமே புரிஞ்சுக்க முடியுங்க. அதனால கோயம்புத்தூர் கலெக்டர் வந்து மக்களை சமாதானப்படுத்துறாரு. ஆனா மக்கள் வந்து அவர் பேச்சை கேட்கவே இல்லைங்க. கலெக்டருக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. அதனால அவர் என்ன பண்றாருன்னா கௌமார மடாலயத்துல இருக்கிற சுந்தர சுவாமிகள் கிட்ட போய் சொல்றாரு, அவிநாசியில இப்படி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, நீங்க வந்து பேசுங்க, மிகப்பெரிய கலவரம் வெடிச்சிருக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்குது, அரசாங்கம் சார்பில் என்ன பண்றது அப்படின்னு தெரியல, அரசு சொல்றதை வந்து மக்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனால நீங்க வந்து பேசி அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே கௌமார மடாலயத்தை சேர்ந்த சுந்தர சுவாமிகள் அவிநாசி வந்து அவிநாசி மக்கள் கிட்ட பேசுறாருங்க. அதாவது ஒரு கார் மேல ஏறி நின்னுதான் அவிநாசி மக்கள் கிட்ட பேசுறாரு. இப்படிப்பட்ட ஒரு அரிய கலை சிற்பம் எரிஞ்சு போனது அப்படிங்கிறது எல்லாருக்குமே வேதனையா தான் இருக்கும், எனக்கும் வேதனையா தான் இருக்குது. நான் வந்து அவிநாசி அப்பரை வேண்டி ஒரு வாக்கு கொடுக்குறேன். அது என்னன்னா, ஒரே வருஷத்துல எரிந்து போன மாதிரியே பிரம்மாண்ட திருத்தேரை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாருங்க மக்கள் கிட்ட.
சுந்தர சுவாமிகள் சொன்னதை கேட்டு தான் மக்கள் வந்து கலவரத்தை விட்டு சாலை மறியலை விட்டு அங்கிருந்து கலைஞ்சு போறாங்க. சுந்தர சுவாமிகள் அவர் சொன்னது மாதிரியே தேரோட திருப்பணிகளை சீக்கிரமாவே ஆரம்பிச்சிட்டாருங்க. சுந்தர சுவாமிகள் கூட கிருபானந்த வாரியாரும் சேர்ந்துட்டாருங்க. கிருபானந்த வாரியார் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. திருமுருக வள்ளல் கிருபானந்த வாரியார் அப்படின்னு சொல்லுவாங்க. சொற்பொழிவு நிகழ்த்துறதுல கிருபானந்த வாரியார் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சொற்பொழிவுகள் வந்து கிருபானந்த வாரியார் வந்து நிகழ்த்துவாருங்க. அவரும் சுந்தர சுவாமிகள் கூட சேர்ந்து தமிழகம் முழுக்க போய் சொற்பொழிவுகள் நிகழ்த்தி அவிநாசி தேர் திருப்பணிக்காக நன்கொடை வந்து வசூலிக்கிறாருங்க. சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் ஒரு ரூபா கொடுத்தா கூட போதும்னு சொல்லி கிருபானந்த வாரியார் வந்து சொற்பொழிவு நிகழ்த்தி நன்கொடை வசூலிச்சு அவிநாசி தேர் திருப்பணிக்காக கொண்டு வந்து கொடுக்குறாருங்க. இந்த மாதிரி திருப்பணிக வேலைகள் வந்து போயிட்டு இருக்கும்போது நிறைய நிர்வாக சிக்கல்கள் வந்து ஏற்படுதுங்க. அப்ப இருந்த அறநிலையத்துறையால இதுக்கான மதிப்பீடோ ஒரு வரைபடமோ தயாரிச்சு கொடுக்க முடியலைங்க. ரொம்பவே சிரமப்பட்டாங்க அறநிலையத்துறை. அதனால அப்ப இருந்த அறநிலையத்துறை ஆணையர் வந்து கௌமார மடாலயம் சுந்தர சுவாமிகளை சந்திக்கிறாருங்க. சந்திச்சு, நீங்க செய்யக்கூடியது பிரம்மாண்ட திருப்பணி, அதனால இந்த திருப்பணியை நீங்களே முன்னாடி நின்று செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாருங்க. சுந்தர சுவாமிகளும் அவரோட அந்த ஆணையை கேட்டு என்ன பண்றாருன்னா, அவரோட மடத்தால அமைஞ்ச ஒரு ட்ரஸ்ட் மூலமா நன்கொடையை வசூலிச்சு திருப்பணி வேலைகளை ரொம்ப சீக்கிரமா செய்யவே ஆரம்பிக்கிறாருங்க. திருப்பணி வேலைகள் வந்து நல்லபடியா போயிட்டு இருக்குதுங்க. அப்போ சுந்தர சுவாமிகளுக்கு ஒரு எண்ணம் வருது. என்னன்னா, நன்கொடைகள் வந்து அதிக அளவுல வருது தேர் திருப்பணிக்காக. தேர் திருப்பணி செஞ்ச கையோட மீதி இருக்கிற பணத்தை வச்சு அவிநாசியப்பர் கோயிலோட கும்பாபிஷேகத்தையும் நடத்திடலாம் அப்படின்னு யோசிக்கிறாருங்க. அதையும் செஞ்சு காட்டினாருங்க சுந்தர சுவாமிகள். தேர் திருப்பணி இப்படி நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது நடுவுல ஒரு சிக்கல் வருதுங்க. அது என்னன்னா, திருப்பணி வேலைக்கான இலுப்பை மரங்கள் கிடைக்கிறதுல தாங்க அந்த சிக்கல் ஏற்படுது. நிறைய பக்கம் போறாங்க இலுப்பை மரங்களை வேண்டி. ஆனா இலுப்பை மரங்கள் எங்கேயுமே கிடைக்கலீங்க. அதனால ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அப்பதாங்க அவங்களுக்கு தெரிய வருது, பெரம்பலூர் கிட்ட இலுப்பை மரங்கள் அதிக அளவுல இருக்குது, அங்க போனா இலுப்பை மரங்களை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதனால அந்த தேர் திருப்பணி குழு வந்து நேரா பெரம்பலூர் போறாங்க. பெரம்பலூர் பக்கத்துல இருக்கிற எஸ் ஆடுதுறை அப்படிங்கிற ஒரு ஊருங்க. அந்த ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு சேர்ந்த இடத்துல இலுப்பை மரங்கள் அதிக அளவுல இருந்திருக்குதுங்க. தேர் திருப்பணிக்காக அந்த கோயில் இடத்துல இருந்த நூத்தி முப்பத்தி ஆறு இலுப்பை மரங்களை வெட்டி அவிநாசிக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த இலுப்பை மரங்களை எல்லாம் வச்சு அரும்பாவூர் சிற்ப கலைஞர்கள் வந்து தேரை நல்லபடியா செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு தேரோட நிகழ்வுலையும் சுந்தர சுவாமிகள் கூடயே இருக்கிறாருங்க. தேரை பார்த்து பார்த்து செய்யறாரு சுந்தர சுவாமிகள். அந்த கலைஞர்கள் எல்லாம் அவ்வளவு நேர்த்தியா தேரை வந்து வடிவமைக்கிறாங்க. சிற்பங்கள் எல்லாம் அவ்வளவு நேர்த்தியா இருக்குதுங்க. நேர்ல நீங்க வந்து அவிநாசி தேரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிரம்மாண்டமா இருக்குங்க. அதாவது வியந்து போயிருவீங்க, இந்த காலத்துல இப்படிப்பட்ட ஒரு தேரை செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிங்க. அதாவது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு தேர் இவ்வளோ பிரம்மாண்ட திருத்தேரா செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்களே வியந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு அவிநாசி திருத்தேர் இருக்குதுங்க.
சுந்தர சுவாமிகள் என்ன பண்றாரு அப்படின்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட வரலாறையும் தேர்ல சிற்பங்களா பதிக்க சொல்றாருங்க. அதே மாதிரி சிற்பக்கலைஞர்களும் சுந்தர சுவாமிகள் சொன்னது மாதிரியே அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட வரலாறையும் தேர்ல சிற்பமா செதுக்கி இருக்கிறாங்க. அது போக அவிநாசியில நடந்த முதலைவாய் பிள்ளை அற்புதம், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நடத்தினார் இல்லைங்களா, முதலைவாயிலிருந்து பிள்ளையை மீட்டெடுத்த அற்புதம், அதையும் வந்து அதோட வரலாறையும் சிற்பமா தேர்ல வந்து செதுக்கி வச்சிருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட சிற்ப வேலைப்பாடுகளோட முன்னாடி இருந்த தேர் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு தேரை செஞ்சு காட்டினாருங்க சுந்தர சுவாமிகள். அந்த தேர் வந்து ஒரு வருஷத்திலேயே செய்யப்பட்டு வெள்ளோட்டம் விடப்பட்டுச்சுங்க. வெள்ளோட்டம் நடக்கும்போது அவிநாசி பகுதி மக்கள் கண்ணுல எல்லாம் ஆனந்த கண்ணீர் வந்துச்சுங்க. சுந்தர சுவாமிகள் பாக்குறாரு, தேர் எரிஞ்சு போனப்போ மக்களோட மனவேதனையால கண்ணீர் வந்ததையும் பார்த்தாருங்க. அதுக்கப்புறம் வெள்ளோட்டம் விடும்போது ஆனந்தத்துல மக்கள் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்ததையும் பார்த்தாருங்க சுந்தர சுவாமிகள். இது வந்து ஒரு அற்புத நிகழ்வா அவிநாசியில வந்து பார்க்கப்படுதுங்க. இப்போ எத்தனையோ கோவில்கள்ல பணம் இருக்குதுங்க, அதை நிர்வகிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. இப்போ அறநிலையத்துறையும் நல்லபடியா செயல்பட்டுட்டு வராங்க. ஆனா அப்ப இருந்த ஒரு காலகட்டத்துல ஒரே வருஷத்துல இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட திருத்தேரை செய்யணும் அப்படிங்கிறது சாத்தியமில்லாத விஷயமா இருந்துச்சுங்க. அதையும் சாத்தியப்படுத்தி காட்டினாருங்க கௌமார மடாலயம் தவத்திரு சுந்தர சுவாமிகள். பெரிய தேர் செஞ்சதுக்கு அப்புறம் எஞ்சி இருந்த பணத்துல சின்ன தேர், அதாவது அம்மன் தேரையும் செஞ்சாருங்க சுந்தர சுவாமிகள். அது போக மீதி இருந்த பணத்தை வச்சு அவிநாசியப்பர் கோயில்ல கும்பாபிஷேகத்தையும் நிகழ்த்தி காட்டினாருங்க. இப்படிப்பட்ட அவிநாசி பிரம்மாண்ட திருத்தேரோட தேரோட்ட திருவிழா மே அஞ்சாம் தேதி கொடியேற்றத்தோட தொடங்குதுங்க. மே ஒன்பதாம் தேதி பஞ்சமூர்த்திகள் புறப்பாடும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பவனியும் நடக்குதுங்க. பதினோராம் தேதி அன்னைக்கு சுவாமி வந்து திருத்தேர்ல எழுந்தருள்வாருங்க. பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேரோட்டம் வந்து நடக்குதுங்க. எல்லாருமே அவிநாசி தேரோட்ட திருவிழாவுக்கு வாங்க. அவிநாசி தேரோட பிரம்மாண்டத்தை பார்த்தீங்கன்னா கௌமார மடாலயம் தவ திரு சுந்தர சுவாமிகளோட தவ வலிமை எத்தகையது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வருங்க. ஏன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட திருத்தேரை செஞ்சதுக்கு காரணமா இருந்தவர் அந்த சுந்தர சுவாமிகளுங்க. இப்ப தேரை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அது புரிய வருங்க. ஜென்ரலா கொங்கு பகுதியில் ஒன்று சொல்லுவாங்க, அது என்னன்னா அவிநாசியோட சின்ன தேர் தான் மற்ற ஊர்கள்ல எல்லாம் பெரிய தேரா இருக்குதுன்னு. அப்போ அவிநாசியோட சின்ன தேரே இப்படி இருக்குது அப்படின்னா நீங்க வந்து பாருங்க நேர்ல அவிநாசி பெரிய தேர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத. நான் திரும்பவும் சொல்றேங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வருங்க. மே அஞ்சாம் தேதி கொடியேற்றினதுக்கு அப்புறம் என்னால எப்ப எல்லாம் முடியுதோ அப்ப எல்லாம் நான் போய் அங்க நடக்கிற ஒவ்வொரு ஃபங்க்ஷனா எடுத்து நான் வீடியோவா போடுறேங்க. அந்த வீடியோவெல்லாம் அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா காமிக்குங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.